பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருந்தது. பிறை தெரிந்ததினால் இன்றைய தினம் பெருநாள் தினத்தை முஸ்லிம்கள் கொண்டாடினோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தென் சென்னை மாவட்டம் சார்பாக பாத்திமா ஸ்கூலுடைய வளாகத்தில் அனைத்து ஆண்கள் பெண்கள் என கலந்து கொண்ட அனைத்து இஸ்லாமியர்களும் மகிழ்ச்சியாக தங்களுடைய பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு கலைந்து செல்லக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த நோம்பினோட சிறப்பு என்ன?
நோம்பினுடைய சிறப்பு என்பது நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏழைகளுடைய பசியை உணர வேண்டும் என்பதற்காக. உண்மையில் அதல்ல. இஸ்லாமியர்களுக்கு இறைவன் நோன்பினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் மென்மேலுமாக இறைவனை அதிகமாக இறையச்சத்தோடு அணுக வேண்டும் என்பதற்கான ஒரு பயிற்சியாக இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த வருடத்தில் நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாமியரோடு சேர்ந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் கூட நோன்பை வைத்துக் கொண்டு அந்த பயிற்சிகளை எடுப்பதை நீங்கள் உணர முடியும். ஆக இந்த நோன்பு என்பது இஸ்லாமியர்களுக்கு மென்மேலும் அவருடைய இறையச்சத்தை அதிகப்படுத்தி வாழ்நாள் முழுக்க இறைவனை நினைப்பதற்குண்டான ஒரு பயிற்சிக்காகத்தான் இருக்கிறது. பெருநாள் வாழ்த்து சொல்லுங்க. இன்றைக்கு பெருநாள் தினம் கொண்டாடக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் முகமது ஜுபேர், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பு பெருநாள் வந்து ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய இது. இந்த 30 நாள் நாங்கள் நோன்பு பிடிச்சிட்டு அல்லாஹ்வுக்காக நோன்பு பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபித்ரா என்ற தர்மமும் ஏழை எளியவர்களுக்கு மக்களுக்கு சென்றடையத்துக்காக ஃபித்ரா கொடுத்துட்டு இந்த நோன்பு பெருநாவை கொண்டாடுறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பு பெருநாள் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி துவா செய்து இன்ஷா அல்லாஹ். இந்த நோன்பு பெருநான்றது வந்து நோன்பு பிடிக்கிறது வந்து அல்லாஹ்வுக்காக நம்ம பிடிக்கிறோம். பசியும் பட்டினியுமா இருக்கிறோம். நம்ம வந்து ஏன் பிடிக்கிறோம்னு சொன்னா இறைவனுடைய இதை வந்து புரிஞ்சுக்காக தான். இப்போ வந்து ஒருத்தன் வந்து பசியோடு இருக்கிறது, ஒரு நாய் கூட கட்டி போட்டால் கூட அது பசியோடு இருந்துடும். நம்ம வந்து ஏன் அந்த நோன்பை பிடிக்கிறோம்னா இறை எச்சம் பெறுவதற்காக தான் நம்ம வந்து இந்த நோன்பை பிடிக்கிறோம். ஒருவன் வந்து திருடனாவோ பொய் சொன்னாவோ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா இஸ்லாம் வந்து நமக்கு வந்து அதிகமாக நம்ம வந்து சொல்றோம். ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா இந்த ஒரு மாசமா அந்த நோன்பு வந்து இறைச்ச பெறுவதற்கு தான். இறைவன் வந்து அதை தான் நம்ம கிட்ட வந்து வலியுறுத்தி சொல்றான். இறைவன் வந்து சொல்லும் போது சொல்றான், பிறரை வந்து நலம் காக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை வந்து தீவிரவாதம் இருக்கக்கூடாது, எந்த இதுவுமே இருக்கக்கூடாது, யாருமே இந்த இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நோக்கம். இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். அந்த பசியும் பட்டினியும் எதுக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா இறைவனோட நம்பிக்கை அதிகமாக இருக்கணும். இறைவன் வந்து சொல்லும்போது சொல்றான், நம்மளுடைய இறையச்சம் வந்து அதிகரிக்கிறதுக்கு தான். பிறரை வந்து திட்டவோ பிறரை வந்து இது பண்ணவோ கூடாது. அதுக்காக தான் அந்த இது. நம்ம வந்து ஒரு தண்ணி குடிக்கணும்னா கூட இறைவனை பக்தியோடு நம்ம வந்து இருக்கணும். ஏன் அப்படின்னா மறைவான போயிட்டு நம்ம வந்து தண்ணியை குடிச்சிடலாம்.
அது வந்து ஏன் குடிக்க கூடாது அப்படின்னு சொன்னா, இறைவன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தன் வந்து திருட மாட்டான், எந்த இதுவும் பொய் சொல்ல மாட்டான், எந்த இதுக்குமே அவன் போக மாட்டான். அதுதான் வந்து அவனுடைய இறையாட்சி. அதுக்காக தான் இந்த நோன்பு, பிற ஏழைகளுக்கு வந்து நம்ம வந்து உணவு அளிக்கிறது, அதுக்காக தான் இந்த நோன்பு வந்து நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். வேற எதுக்கும் இல்ல.
உலக மக்களுக்கு நீங்க சொல்ல செய்தி என்ன? இன்னைக்கு பல நாடுகள்ல வந்து சண்டை எல்லாம் இருக்கு, நாடுகள் நாடுகள்.
ம்.
அதனால வந்து உயிரிழப்புகள் அதிகமாக ஆகுது.
ம். ம்.
இந்த தொழுகையில நீங்க என்ன இறைவனிடத்துல வேண்டீங்க?
ம்.
அதுக்காக
நம்ம வந்து இந்த சண்டை சச்சரவுலாம் இருக்கக்கூடாது, அமைதியா இருக்கணும்னு சொல்லி தான் இஸ்லாம் வந்து எங்களை வலியுறுத்துது. எந்த அநியாயத்துக்கு எதுவுமே போகக்கூடாது. ஆனா இப்ப வந்து பாலஸ்தீன மக்கள் வந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, பசியும் பட்டினமும். இஸ்ரேலோ அடி அடின்னு அடிக்க தான் செய்யறான், மக்களை வந்து கொன்னுகிட்டே இருக்கிறான். ஒரு நோன்பு பண்டிகை வருது, நோன்பு பிடிக்கிறாங்க, அப்பவும் வந்து அவங்க வந்து திருப்பி அடிக்கிறாங்க. எத்தனையோ மக்களை வந்து கண்ணீரோடையும் கவலையோடையும் இருக்கிறாங்க. நோன்புக்கு வந்து சாப்பிட கூட முடியாம அந்த மக்கள் வந்து அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால்தான் நம்ம வந்து அதை வந்து வலியுறுத்தி நம்ம வந்து சொல்றோம், அது வந்து அமைதியா இருக்கணும், அமைதியா போகணும் அப்படின்ற நோக்கம் தான் நம்மளுடைய இது. இஸ்லாம் வந்து அமைதியா தான் வந்து எதிர்பார்க்குது தவிர மற்ற எதுவுமே வந்து நம்மளை வந்து எதிர்பார்க்கல. அதுக்காக தான் இறையச்சம் வந்து பெறுவதற்காக நம்ம வந்து சொல்றோம், சண்டை சச்சரவு இருக்கணும், அமைதியா இருக்கணும், இந்த நாடு இருக்கணும், ஒரு மனுஷனை மனசுக்கு கொல்லக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். இஸ்லாம் அதுதான் சொல்லுது. சரி.
அந்த மக்களுக்கு நீங்க என்ன இப்ப வாழ்த்து கூட விரும்புறீங்க?
அவங்களுக்காக நாங்கள் வந்து துவா செய்கிறோம், அதிக அதிகமாக பிரார்த்தனை பண்றோம். அந்த மக்கள் அவ்வளோ தூரம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்காக வந்து சில வசூல்களும் செஞ்சு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டிஎன்டி மிக தௌ ஜமாத்துல இருந்தும் நிறைய பேருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து பண்டிகை நேரத்தில் அதிக அதிகமாக பிரார்த்தனை பண்ணணும். மற்றவங்களும் பிரார்த்தனை பண்ணணும். மற்றவங்களும் வந்து அந்த இப்படி அடிக்கிறதை பார்த்து இது பண்றாங்க.
தமிழ்நாடு ஜவாத் அமைப்பு சார்பா இந்த பென்ஷன் சார்பா நீங்க உங்க பேர் என்ன?
தவ்ஹீத் ஜமாஅத். முடிச்சு. என் பேர் ஷேக் முகமது.
என்ன போஸ்டிங்ல என்ன
தென்சை பொருளாளராக நான் இருக்கேன். செட்டி தோட்டம், செட்டி தோட்டத்தில்.
கைதி கேட்டுட்டு பொருளாளர்.